வெளியில் மழை நல்லா ஜோன்னு பெஞ்சிட்டு இருக்கும்போது வீட்டில் உட்காந்து நல்லா சூடான ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. மழை காலத்தில் மட்டும் இல்லை, ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா வெயில் காலத்தில் கூட செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும். இதுக்காக நம்ம அரை கப்பளவு பாசி பருப்பு எடுத்துக்கலாம். கூடவே கால் கப்பளவு உளுந்து எடுத்துக்கிறேன். இதே போல் தண்ணி ஊற்றி 2-3 முறை கழுவி எடுத்துக்கோங்க. இது நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதே போல் நம்ம 2-3 முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்தால் போதும். இப்போ தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூடு பண்ண ஆரம்பித்த உடனேயே இது கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கிறதுனால லைட்டாக ஒட்டுற மாதிரியும் இருக்கும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணி ஆறுற வரைக்கும் கொஞ்சம் இதே போல் கிளறி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி தண்ணி எல்லாமே வற்றி போயிடும். அதுக்கப்புறமா நமக்கு பிரச்சனையே இருக்காது. இந்த மாதிரி அந்த கடாயில் நமக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாகவே வரும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா கூட பரவாயில்ல. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் கைவிடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா நிறம் சீக்கிரமாக மாற ஆரம்பிச்சிடும். இப்போது ஓரளவுக்கு நிறம் மாறினதுக்கு அப்புறமா நம்ம இதில் டேஸ்ட்டுக்காக பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான். ஒரு வேளை இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 பாதாம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த பாதாம் பருப்போட ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். ஒரு வேளை பாதாம் பருப்பு இல்லைன்னா நீங்கள் அதை விட்டுறலாங்க. இந்த 2 பொருளை மட்டும் நீங்கள் இதே போல் வறுத்து எடுத்தால் போதும். இந்த பாதாம் பருப்பு ஓரளவுக்கு நல்லா சூடாகி கிடைக்கணும். இப்போது நல்லா சூடாகி இருக்குது. இந்த பருப்பு ஒன்றே ஒன்று இந்த மாதிரி எடுத்து வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நர நரன்னு இருக்கணும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் இதே போல் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வறுத்து செய்கிறதால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது நம்ம ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இதே போல் வறுத்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா எப்போ வேணாலும் எடுத்து செய்யவும் ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதே போல் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஜலிக்கணும் அப்படிலாம் கிடையாது. இதுலேயே நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். ஒரு வேளை சின்ன சின்னதாக கொர கொரன்னு இருந்துச்சுன்னு அப்படின்னா கூட பரவாயில்ல, நமக்கு இது ஏற்கனவே நம்ம வறுத்து செய்கிறதால இது நல்லாவே வெந்து கிடைக்கும். இப்போ நல்லா இதே போல் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை நான் ஃபுல்லாகவே இப்போவே செய்ய போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இதில் பாதி மட்டும் செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் பாதி பவுடரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட பால் சேர்த்துக்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கூடவே 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே இந்த பவுடர் நல்லாவே அரைஞ்சிருக்குது. அதனால இந்த பால் கூட நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். பசும்பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதே போல் அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயோ அல்லது இதே போல் ஒரு சட்டியோ எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவு தேங்காயை இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் இதுக்கு துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். ஆனால் இதே போல் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கடிக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை கொஞ்சம் நிறம் மாற அளவுக்கு நம்ம இதே போல் வறுத்து எடுக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் வறுத்துடுங்க. ஏன்னா தேங்காவோட நிறம் மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நீங்கள் வறுத்துட்டே இருந்தீங்கன்னா தேங்காவும் வேகும், அதே சமயத்தில் நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்கும்.
இதில் நம்ம வறுத்த தேங்காயை சேர்த்துக்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வறுத்த தேங்காய் சேர்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதில் பச்சையாக கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். அது நம்ம எப்போ சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். 5லேருந்து 10 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி தட்டி இதே போல் சேர்த்துக்கோங்க. இதையும் இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த முந்திரி பருப்பு ஓரளவுக்கு நமக்கு வறுபட்டு கிடைக்கணும். இது கூட நம்ம உலர்ந்த திராட்சை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இந்த மாதிரி எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். உலர்ந்த திராட்சையும் இல்லை, முந்திரி பருப்பும் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் மட்டுமே வச்சு கூட நம்ம இதை செய்யலாம். அப்படி செஞ்சாலும் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த நட்ஸு சேர்க்குறத நம்முடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிறதா, அதனால் இருக்கிறத சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம விட்டுறலாம். இப்போ இது நல்லாவே வறுபட்டுருச்சு. ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இந்த வறுத்து வச்சுருக்கக்கூடியது எல்லாத்தையுமே ஒரு பவுல் எடுத்து நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் தனியாக எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு கேரட்டை துருவி வச்சுருந்தேன். துருவின கேரட் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த கேரட்டையும் நம்ம சேர்த்து செய்யும்போது அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கேரட்டோட ஃப்ளேவரும் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கேரட்டை இந்த நெய்யில் வதக்கி செய்யும்போது அது ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும் அதுலேருந்து. அதுக்காக தான் நம்ம இந்த நெய்யில் போட்டு வதக்கி இந்த கேரட்டையும் சேர்த்துக்கிறோம். இப்போ கேரட் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. நல்லா ஃபுல்லாக வேகணும்னு கிடையாது, ஒரு 50% இந்த கேரட் வதங்கி வெந்து வந்தால் போதும். ஏற்கனவே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது நம்ம அப்படி இதில் சேர்த்துக்கலாம். இதுவே நீங்கள் மாவை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா மாவை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மாவை மட்டும் நம்ம டைரெக்டாக கொட்டினோம் அப்படின்னா அங்கங்கே கட்டி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டியும் பிடிக்காது, ஈஸியாக நமக்கு வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கு அப்புறமா உடனடியாக இதே போல் கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா சட்டி ஏற்கனவே சூடாக இருக்குது, ஒரே இடத்துல கெட்டி பிடிக்கும். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே ஊற்றுனதுக்கு அப்புறமா அதே மிக்சி ஜாரில் 2 மடங்களவு தண்ணி எடுத்து கழுவி அப்படியே ஊற்றிடுங்க. அப்போ தான் நமக்கு ஓரளவுக்கு கரெக்டாக வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே நம்ம பருப்பை வறுத்து தான் சேர்த்துருக்குறோம். அதனால் தண்ணி நல்லா சூடான உடனேயே இது நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிடும். ஒரு 2 நிமிஷம் தான் ஆயிடுச்சு, அதுக்குள்ளவே இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். ஏற்கனவே பருப்பு நல்லா வெந்து போயிருக்கு. அதனால் இதுக்கு மேலே நமக்கு ரொம்ப டைமும் எடுத்துக்காது. இதை 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். ஏன்னா அந்த பருப்பு இந்த பால்லையும் தண்ணிலையும் ஊறி நல்லா வெம்பி வரும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இது மாதிரி நுர மாதிரி தழும்ப தழும்ப வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பாதாம் பருப்போட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே அதை எப்போ சாப்பிடுவோன்னு தோணும். கூடவே நம்ம அந்த கேரட்டும் வதக்கி சேர்த்துருக்கிறதால அதோட டேஸ்ட்டும் இருக்கும். தேவைக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சீனியோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன்.
இது இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போதே நல்லா நொற மாதிரி வரும். சூப்பரான ஒரு க்ரீமியான பதத்தோடு இருக்கும். இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா இப்போவே சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனிப்பு நான் இன்றைக்கி கம்மியாக தான் சேர்த்துருந்தேங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஏன்னா இனிப்பு நம்ம கம்மியாக சேர்த்தாலும் இதில் அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காய் தூள் சேர்த்துக்கல, அதுக்கு பதிலாக 2 ஏலக்காவாக இதே போல் உடச்சி சேர்த்துக்கிட்டேன். நல்ல வாசனையாக இருக்கும். ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அல்லது நம்ம ஏற்கனவே அந்த பருப்பை அரைச்சோம் இல்லைங்களா, அப்போவே நீங்கள் ஏலக்காய் 2 ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சாலும் ஓகே தான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு மழை காலத்தில் ஒரு டம்ளரில் ஊற்றி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பாக இது எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் இந்த பவுடரை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட அடிக்கடி செஞ்சு குடிச்சிக்கலாம். காலையில் டிஃபனுக்காக கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப ஈஸியாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி பருப்பெல்லாம் வதக்கணும் வறுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இந்த பவுடர் போட்டு காய்ச்சிட்டு கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை தேங்காய் போட்டு கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்யணுன்னா ஒரு கப்பு தண்ணியில் 3 ஸ்பூன் இந்த பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை காய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள், தேவையான அளவுக்கு இனிப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், இதெல்லாம் போட்டு அப்படியே குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். உடம்புக்கும் சூப்பரான நல்ல அருமையான ஹெல்த்தியான ஒரு ஃபுட் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்குறதுக்கு பாயாசம் மாதிரி இருந்தாலும் பாயாசத்தை விட ஒரு படி மேலே தான் இதோட டேஸ்ட்டு. ஏன்னா இதில் சேர்த்துக்கக்கூடிய அந்த பருப்பு அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.